Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதம் நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி இன்றைக்கி நவம்பருடைய 5ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐப்பசியுடைய 19ஆம் நாள். கிழமை இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கான புதன்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் புதன்கிழமை. அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு புதன்கிழமை பௌர்ணமியானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. இது சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இன்றைய இந்த ஐப்பசி பௌர்ணமியில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசயம் வந்து நடக்கும். ஆக்சுவலி இன்னைக்கான பௌர்ணமியில் நாம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஐப்பசி பௌர்ணமியில் பண கஷ்டம் தீர பௌர்ணமியில் அம்மன் வழிபாடு செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இந்த வழிபாடு ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதை செய்கிறதுனால பண கஷ்டங்கிறது நீங்கும். ஸோ பண கஷ்டம் நீங்கள் இன்றைக்கி என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து உடனே மாறும். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து அனைவருமே செய்ய வேண்டும். ஸோ இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். ஸோ பண கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த பண கஷ்டம் தீர இந்த பௌர்ணமி அம்மன் வழிபாடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பௌர்ணமி அம்மன் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத இப்போ அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடை நம்பிக்கையோடு செய்யுங்க, அப்போ தான் வந்து பலிக்கும். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய மிகவும் முக்கியமான நாள். இன்றைக்கி முழு பௌர்ணமி நாள் புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளை நாம் தவற விடலாமா? கண்டிப்பாக விடக்கூடாது. வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பண கஷ்டம் மன கஷ்டம் தீர, சுபகாரிய தடைகள் விலக இன்னைக்கு மாலை செய்ய வேண்டிய அம்பாள் வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு இந்த வழிபாட்டை செய்வது குடும்பத்திற்கே ரொம்ப ரொம்ப நல்லது. இன்று மாலை அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாடை எப்படி மேற்கொள்வது, எந்த பொருளை மறக்காமல் அம்மன் கோவிலுக்கு எடுத்துக்கொண்டு போனால் உங்கள் பண கஷ்டம் தீரும் என்பதை பற்றிய ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. பௌர்ணமி அம்மன் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
பௌர்ணமியான இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் இந்த மாத பௌர்ணமி புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. வீட்டில் யாருக்கேனும் புத தோஷம் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த புத பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு குடும்பத்தில் துன்பம் அதிகமாக இருக்கிறது என்பவர்கள் குடும்ப துன்பம் எல்லாம் விலக இன்னைக்கு அம்பான் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளணும். புதன் பகவானுடைய தாக்கம் குறையும். இன்று மாலை சரியா 6 மணிக்கு மேல் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அம்மன் கோவில்களிலுமே சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடக்கும். பௌர்ணமியை முன்னிட்டு அந்த பூஜையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயம் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் கைகளால் சிவப்பு நிற பூக்களை அம்பாளுக்கு எடுத்து செல்லணும். செவ்வரளி, செம்பருத்தி, பன்னீர் ரோஜா இப்படி ஏதாவது பூவை எடுத்து செல்லணும். கூடவே ஏதாவது பிரசாதம் செய்ய முடியும் என்றால் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல் இப்படி பிரசாதங்கள் செய்து அதையும் அம்பாளுக்கு நைவேத்தியமாக கோவிலில் கொண்டு போய் கொடுக்கணும். இதோடு சேர்த்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்று அம்மன் கோவிலுக்கு செல்லும்போது உங்களுடைய முந்தான சேலை இருக்குல்ல, அதில் 7 ஏலக்காய் வைத்து சுருட்டி முடிச்சு போட்டு எடுத்து செல்லணும். சுடிதார் போட்டிங்கன்னா ஷாலில் 7 ஏலக்காயை வைத்து சுருட்டி முடிச்சு போட்டு எடுத்து செல்லணும். கோவிலுக்குள் சென்று அம்மனை இன்னைக்கு வழிபாடு செய்யும்போது அந்த ஏலக்காயில் முடிச்சு போட்ட முந்தானையை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. முடிச்சு அவிழ்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படியே அம்பாளிடம் வேண்டுதல் வைங்க. பௌர்ணமி நிலவு மேலே உதிக்கும் போது சரியாக அம்பாள் கோவிலில் ஆரத்தி காண்பிக்கப்படும். அந்த சமயத்தில் உங்கள் வேண்டுதலை அம்பாளிடம் வைங்க. பண கஷ்டம் தீர வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், வீட்டில் இருப்பவர்களுக்கு நவக்கிரகங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்ற மன உருகி வேண்டிக் கொள்ளுங்க. வழிபாடு இந்த மாதிரி முடித்து கொண்டு வீடு திரும்பியதும் உங்கள் வீட்டு பூஜரைக்கு வந்துங்க. உங்கள் முந்தானையில் முடிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஏலக்காய்களை அப்படியே ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி பூஜரையில் வைத்து விடுங்க. பரிகாரம் அவ்வளவுதான். அடுத்த பௌர்ணமி வர அந்த ஏலக்காய் பூஜை அறையில் இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமி அன்று பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் எடுத்து ஏதாவது பிரசாதம் செய்து வீட்டிலேயே அம்பாளுக்கு நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்து அந்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சாப்பிட்டு விடுங்க. ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரத்தில் இந்த ஏலக்காயை போடணும், அவ்வளவுதான். இந்த வழிபாடு நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை தீர்த்து வைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஆனால் இது ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு. எல்லா பெண்களுமே இந்த வழிபாட்டை இன்று மேற்கொள்ளணும். நீங்கள் புடவை அணிந்து கொண்டு செல்ல மாட்டீர்கள் அப்படின்னா, சுடிதார் போடுவீங்க அப்படின்னா உங்கள் துப்பட்டாவின் முனையில் இந்த ஏலக்காய்களை வைத்து முடிச்சு போட்டுக்கொள்ளுங்க. தவறொன்று கிடையாது. குடும்ப கஷ்டம் தீர இந்த பரிகாரம் எல்லா பெண்களுக்குமே பயனுள்ளபடி அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த ஆன்மீக சார்ந்த தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை இன்றைக்கி செய்ய மறக்காதீங்க.
அதோடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குபேர சம்பத்தை பெற நாம் ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். குபேர சம்பத்தை பெற என்ன வழிபாடு செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. செல்வ செழிப்புக்கு அதிபதியாக திகழக்கூடியவங்க மகாலட்சுமி தாயார் என்றாலும் அந்த செல்வ செழிப்புக்குரிய கணக்கை சரிவர பராமரித்து யாருக்கு செல்வத்தை தர வேண்டும், யாருக்கு செல்வத்தை தரக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக திகழக்கூடியவர் குபேர பகவான். குபேர பகவானுக்கு இந்த அந்தஸ்து கிடைப்பதற்கு முக்கியமான காரணமாக திகழ்ந்தவர் சிவபெருமான். சிவபெருமானுடைய தீவிர பக்தராக இருக்கக்கூடியவர் தான் குபேர பகவான். மேலும் குபேர பகவான் சிவபெருமானை நினைத்து தவமிருந்து வழிபாடு செய்ததன் பலனால் தான் குபேரருக்கு இந்த அந்தஸ்து கிடைத்தது என்று புராணங்களில் கூறப்படுது. அப்படிப்பட்ட குபேர பகவானுக்கு சிறப்பு மிகுந்த மாதமான இந்த நவம்பர் மாதத்தில் குபேரனுடைய அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன், அதை தெரிந்து கொள்ளுங்க. குபேர சம்பத்தை பெற இந்த வழிபாடு இன்னைக்கு செய்யணும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ செழிப்பு உயரும் என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதோடு குபேர பகவானை நாம் வழிபாடு செய்தால் நம்ம தான் மகாலட்சுமி தாயார் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த செல்வத்தை நம்மால் பெற முடியும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு குபேரர் வழிபாடு அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. குபேர பகவானுடைய அருளை பெறுவதற்கு இன்னைக்கு நாம் இந்த வழிபாட்டை முறையாக செய்யணும். ஆக்சுவலி இன்னைக்கு நாம் செய்யும்போது இந்த வழிபாடு நமக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். ஒரு இனிப்பு பொருள் இருந்தால் போதும், அதை வைத்து பரிகாரம் செய்யலாம். ஒரு லட்டு, டைமண்ட் கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை என்று எது இருந்தாலும் போதும், இது வைத்து நாம் பரிகாரம் செய்யலாம். இதோடு 1 ரூபாய் நாணயமும் இருக்க வேண்டும். இந்த வழிபாட்டை நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும். மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிக்க வேண்டும் அவசியம். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குளிச்சுட்டு பரிகாரம் செய்யணும். முகம் கை கால்கள் கழுவி விட்டு செய்யறதை விட குளிச்சுட்டு அமைதியாக ஒரு இடத்துல வடக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்க. அவ்வாறு அமரும் பொழுது தரையில் விரிப்பை விரித்து அமர்ந்து கொள்ளுங்க. வலது கையில் இனிப்பையும் அதற்கு மேல் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இடது கையால் மூடிக்கொள்ளுங்க. உங்களுடைய நெஞ்சு குழியில் 2 கைகளை வைத்து கொண்டு குபேர பகவானுடைய மந்திரமான ஓம் கும் குபேராய நமக என்னும் மந்திரத்தை 27 முறை கூற வேண்டும். பிறகு குபேரருடைய திதியை ஒரு முறை கூறிவிட்டு குபேர பகவானிடம் செல்வ செழிப்பு உயர வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்து கையில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை அந்த தினமே நாம் செலவு செய்யக்கூடிய பணத்தோடு வைத்துவிட்டு இனிப்பை வடக்கு திசை பார்த்தவாறு வீட்டுக்குள் வெளியவே தூவிவிட வேண்டும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை இன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் உண்டியில் போட்டுவிட வேண்டும். தினமும் ஆலயத்திற்கு செல்ல இயலவில்லை என்பவர்கள் இன்னைக்கு ஒரு நாள் இந்த ரூபாய் நாணயத்தை போடுவதற்காகவே போக வேண்டும். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது செல்வ செழிப்போடு அனைத்து விதமான சம்பத்துக்களையும் பெற்று சிறப்பாக வாழ முடியும். குபேர பகவானுக்குரிய இந்த வழிபாட்டை இன்னைக்கு கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. அதுவும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் பார்த்து இன்றைக்கி இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.